அவர்க்கே என் சாமி
பிறந்தோ ஈஸ்வரியே
பிறந்துவா ஒரு சாமி என் சாமி வாகனருவா
மேலவங்க மேலவங்க பிறந்தோ
பிறந்துவா.
அடுத்தபடியா தாமரை கவனிச்சு பாருங்க, கூத்தா நல்ல குத்தி குடிவாழ்க்கை பண்ண போறாங்க.
ஆஹா
நீ இந்த பிரகாரம் தானே.
ஆமா சரி.
அப்ப என்ன நடக்கு அங்கே எம்பெருமான்?
இரவையிலே
ஆனால் உன்னுடைய சுவாமியானவர்கள் இப்படி கொஞ்ச காலங்கள் நான் விறக வெட்டி குடிவாழ்க்கையானது பண்ணுகின்ற பொழுது தருவனுக்கு வயதுகள் ஆக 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 அப்ப கை கால்கள் மடங்க மாட்டேங்குது.
ஆ சரி. ஆஹா ஆமா ஆஹா சரி.
பெண்ணேத அவரே,
ஆ
சுவாமி.
நான் இதனால் இதுவரைக்கும் பாரம்மா நம்ம காடு கரையில மாட்டை கொண்டு போய் கட்டிட்டு
ஆமா
ஆம்
கட்டிட்டு
ஆடவர்களோட விறகு வெட்டுக்கு போயிட்டு வந்த சாமி.
ஆமாங்க
ஆனா
ஆ
சுவாமி.
இப்ப என்னால முடியாது, நான் உன்னை என்ன பண்ண முடியும் என்று சொல்ல
முடியாது
ஆம்
சொல்லு.
உன்னுடைய கவுண்டர் அப்ப விறகு வெட்ட போக முடியாம தவிக்கிறார்.
சரி.
இப்படி இருக்க என்ற ராமாயணத்தில் ஜபம் பெற்ற மாதாவப்பத்தானே
ஆம் ஆமா சரி.
எழுமேல எழுந்திருக்கும் எம்பெருமாம் அயவா, உங்களுக்கு இப்படி ஒரு சோதனையா?
மாயவ. சரி.
அன்னவர் தானே முடியலன்னு சொல்லுகின்ற பொழுது
ஆம் சரி.
சரி.
நாம என்ன போடி மறுபடியும்
ஆம்
ஆமா
நாம ஒரு வேலை வட்டிக்கு போனா வெந்தனைக்குள் ஒரு உளுந்தனை கலக்கிறது போல இருக்குமல்ல, நாம் எப்படியாவது வேலைக்கு போயிடலாம்.
சரி. ஆமாம்
சரி.
அப்படிங்கிறதா மறக்க நினைச்சுதானே ஒத்தேரல்லோ தானே நினைச்ச அம்மா தானே நினைச்ச ஒரு கோடி யோசனையே
ஆமாம்
அம்மா நானே நன்னா நன்னா நன்னே நன்னா
சாமி அங்க பார்த்தேனல்லோ தான் நினைத்த அம்மகன் நான் நினைத்த பல கோடி யோசனையே
பார்த்தேனல்லோ நானே அம்மா நானே நச்சு பலகோடே யோசனையா.
சாமி உத்து நினைச்சாங்கோ ஒரு கோடி யோசனையம்
சரி.
ஆமா
அவரை பார்த்து நினைச்சாங்கோ பல கோடியம்.
யோசனையே
ஆனா நாம வேலை வைக்க வேலைக்கு போறது, என்ன பண்றது
ஆம் சரி. ஆம்
ஆமா
என்ன சொல்லி தாமரக்க முனைச்சி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யோசனையா இருக்கிறாங்க.
சரி. ஆமா ஆஹா
இப்படி இருக்கிற சோழ நாட்டில தானே
ஆம்
ஆஹா
இன்னும் கிராமத்து பெண்கள் ஆனா அன்னாடு கூட்டமா கூட்டமா போயிட்டு இருக்கிறாங்க.
சரி. ஆம் போறாங்க.
எதற்கு அவையில போய் விசாரிச்சவனா நம்மளுக்கு ஏதாவது வேலை கிடைக்குமே
ஆமா
ஆம்
என்ன சொல்லி தாமரக்க உடைச்சு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி.
இப்படி இருக்கிற அந்த கிராமத்து பெண்கள் எல்லாம் தானே நெல்லு குத்த போறதுக்கு ஆனால் ரக்கைகளோடு சோடி ரக்கைகளோடு ஆளுக்கு இப்படி வந்து போயிட்டு இருக்கிறாங்க.
ஆம் அடடே. சரி. ஆம் ஆம் சரி. ஆம்
அக்கா
ஏன் முனி
ஏண்டி இல்ல நாமளும் ஏதோ வாரம் நெல்ல குத்துறக்கு போனோம்னா ஏண்டி நம்ம வீட்டுக்காரர்களை பேசிட்டாங்க, ஆடி போய் போவனுக்கு கோயிலை சாட்டுறோம்னு.
ஓ ஆ ஆமா. ஓ என்னன்னு? ஆமா.
அப்படி கோயிலை சாட்டி அம்மனை நோண்டுனா அது அம்மனை வேண்டுனா ஏண்டி நான் வடக்கோணமான மாவிளக்கு.
வேண்டனா ஆமா. ஓ ஆமா ஆமா.
ஐயோ ஏண்டி அதுலயும் பாரு, நான் தானே பெரிய வீட்டுக்காரி.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா
ஐயோ நான் மட்டும் விளக்குமா எடுத்து அப்படி இருக்கும் பாத்துக்கோ.
ஆமா.
ஏ
தனியா தெரியும் பாத்துக்கோ. அட விளக்கமா வாரது.
என்ன ஆமா இருக்காது என்ன ஏண்டி கூட்டத்துல பத்து பேர் போனால் நம்மள தனியா தெரியும் பாத்துக்க என்னைக்கும்.
ஆ ஆமா. ஆ ஆமா ஆமா ஆமா. ஆ சரி,
அதனால பச்சரிசி எல்லாம் வேணும்.
கண்டிப்பா வேணும்.
அதனால ஏதோ நல்ல குத்துறக்கு போனோம்னா ஏண்டி ஏதோ நாம ஏண்டி காஞ்சா ஆகுமா மாஞ்சா வருமானே?
ஆமா. ஆ ஆ ஏண்டி மாஞ்சாத்தான் வரும்.
ஆமாண்டி, வேலை வட்டிக்கு போனாத்தே நான் இருக்கிற போனாத்தே நான் கொண்டு வர முடியும்.
ஆ ஆமா சொல்லு.
அப்படி என்ன சொல்ல, இந்த கூலி மக்கள் யாவர்களும் சோடி ரக்கைகளானது கொண்டுட்டு, ஆனா சாமி எங்க நல்ல அங்க இன்னும் வந்தோம்
யாவர்களும் ஆஹா ஆ இலையிலே
தன்னே நானே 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 நன்னம் தானே நானே நன்னம் நானாம் தன்னோ.
நானே நன்னே நன்னே நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானா நானே நானே நன்னம் நானே நானே நன்னம் நானா நன்னம் நானோ.
ஓய் சாமி அந்த கோழை மக்கள் ஒன்று கூடி பாரு, கூட்டமிட்டு வராங்க சுவாமி, நெல்ல கொத்த போவோம் நேரத்திலே வராங்க பாரு சுவாமி வாராம்.
சரி சரி. ஆமா ஆமா. என்ன கோழி மக்க ஒன்று கோழி வாரே கூட்டம வாராரே சாமியே, நெல்லை கொத்த பாவம் என்ன நேரத்தில் வாராரே சுவாமி தன்னை சாமியே.
ஓய் ஏ சின்னோர நடை நடந்து பாரு, சீக்கிரமா வராங்க சுவாமி, கொஞ்ச நடை நடந்து ஒய்யாரம்மா வராங்க பாரு சுவாமி வாராம்.
என்ன சின்ன நடை நடந்து மாறு சீக்கிரமா வாராரே சாமி, ஒவஞ்ச நடை நடந்து ஒய்யாரம்மா வாராரே சாமியே தன்னன் சாமியே.
வாரா ஓஹோய் சாமி ஓட்டம் மாறும் நாளையா சாமி ஒரு வீரத்தான ஒரு வீரத்தானம் வாடி வாடி போலாம்.
ஆமா.
ஏண்டே நேரமாய் போனோம்னா அப்புறம் லக்கையெல்லாம் கிடைக்காது பாத்துக்கோ.
ஆமா ஆமா ஆமா
நாம நேரமே போனதான் நம்மளுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா வா போலாம்.
நம்மளுக்கு முன்ன போயிடுவானுங்க பாத்துக்கோ.
ஆமா ஆமா.
என்னமோ தெரியல, லக்கை மாத்தாதனா அவ்வளவு விரையும் பாத்துக்கோ.
ஆ ஆ
ஆமா ஆமா ஆமா.
சரி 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 சரி.
போ போ.
ஏண்டி என்னன்னு சும்மா சுத்திட்டே வர?
ஏண்டி நாம நெருக்கத்துல போயிட்டு இருக்கண்டி.
ஆமா ஆமா ஆமா.
அம்மா என் பெண்டுகளா
யாமுனி.
ஏனுங்க அம்மா, காலையில வேலைக்கு போற மாதிரி தெரியுது.
ஓ
என்ன வேலைக்கு போறீங்கன்னு கேட்க கூடாது. இருந்தாலும் எங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த நாட்டுக்கு வந்து நாங்களும் நல்லா கஷ்டப்படுறோம் சாமி.
ஓஹோ.
ஆமா, அதனால உங்க கூட வந்து ஏதோ ஒரு வேலை வெட்டிக்கு வந்தேன்னா என்னோட ஜீவனம் எப்படியோ நடக்கும். அதனால நீங்க என்ன வேலைக்கு போனாலும் சரி எங்களையும் கூட்டிட்டு போங்கம்மா.
என்ன வேலைக்கு போறோமா?
ஆமா, எருமைக்கு பில்லா அஞ்சாறு கத்த புடுங்கிட்டு வந்தாலும் பரவாயில்ல.
நாங்கெல்லாம் புடுங்கறதுக்கு போறோம். எருமைக்கு பில்லு.
எங்க வீட்டுல ஒரு மாடு இருக்குது, அதுக்கு நான் புடுங்க வர்றேன்.
அடா சாமிய, நாங்க வேண்டாம்னு சொல்றோம்.
ஆமா, நாங்களும் வர்றோம்.
ஏக்கா என்னமோ தெரியல, அது வேலைக்கு வாரம்ங்கிறாங்க. ஏண்டி?
ஏண்டி நாமளே எங்கேயோ வேலைக்கு போறோம், நம்ம வேண்டாம்னு சொல்றோம்.
ஆமா ஆமா.
ஏண்டி கூலிக்கு போற சித்தப்பனோட என்னடி?
ஆ அதான் என்ன?
ஏமணி நாங்க எல்லாம் நெல்லு குத்துறதுக்கு போறோம்.
ஏனம்மா அப்படியா? சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கெல்லாம் ஜோடி ஜோடியா போறீங்க, நான் ஒருவியா இருக்கிறேன்.
ஆமா,
இருந்தாலும் நானும் உங்க கூட வர்றேன்.
உங்களோட சோழிதான் அப்படியே வண்டி எடுத்துட்டு போயிடுச்சு, பாயில் போயிடுச்சு.
அதான் அங்க பாரு போயிட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, உங்க கூட வரேனம்மா. ஆமா, வந்துட்டாரு ஜோடி ஜோடி வந்தாச்சு.
ஆ வந்த ஜோடி. வாங்க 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 வாங்க. இந்த ஜோடி காரணம் பாத்துக்கிட்டு இருந்தேன். ஜோடி காரணம் பார்த்துட்டு இருந்தேன்.
ஏக்கா இல்ல அவன் அந்த ஆத்தாலும் வேலைக்கு வாரம்ங்கிறாங்க, அப்புறம் கூட்டிட்டு போறதா?
ஓய்
ஏண்டி நாம போனா சோடி ரெக்க போடுவோம்.
ஏண்டி? ஆமா
இவ வந்து ஒருத்தர் வந்து எப்படி குத்துவாங்களா?
ஏண்டி நாம ஓனாலே குத்த முடிய மாட்டேங்குது.
ஆமா,
ஆமா.
ஏனுங்க கம்மணி,
ஆ
ஏனம்மா?
நாங்க வார பொழுதுக்கும் போய் நல்லா குத்துவோம், பொழுதோட வரல எருமைக்கு ஒரு பில்லு முடுங்கிட்டு வருவோம்.
ஆமா ஆமா.
என்னவோ பண்ணுங்க உங்க பாடு,
ஆமா,
ஆ
எங்க வீட்டுக்கா வேலைக்கு வரீங்க?
இருந்தாலும் பரவாயில்லையம்மா, நீங்க செய்யற அளவு செய்ய முடியலனாலும் என்னால ஆனது நானும் செய்யறேன்.
செஞ்சுக்கோ.
வரேன் அம்மா கூட.
ஓ நீ கூட்டிட்டு போனா நாம அங்க போய் என்ன பண்றது?
ஏக்கா சரி கூட்டிட்டு போனாக்கா அதுக்கு கிடக்குது. ஆ
அவையும் வந்துட்டு போற, நம்மள வேண்டாங்கிறோம்.
ஆமா,
ஆமா.
சரிங்க அம்மணி, இங்க வந்து பாருங்க, நம்ம குத்தகையா நெல்லு குத்துறதுல நம்மளுக்கு பாதி கூலி கொடுப்பாங்க.
ஆஹா. ஆமா.
ஆமா,
ஆமா.
அடுத்தபடியா சோடி சோடியா போனாதான் குத்த முடியும்.
ஆ ஆ
ஏனம்மா
நீங்க வந்து என்னமோ பண்ணுங்க, நாங்களும் வேண்டாங்கிற வாங்க போலாம்.
என்னால முடிஞ்சது செய்யறேன்.
என்ன சொல்ல அப்ப அனுப்பெண்ட கிராமத்து பெண்களோட தான் வர கவனிச்சுதானே
ஆ
ஆமா,
சாமி நெல்லு குத்த போவோம் நேரத்திலே வராங்க.
நெல்லு குத்த போவோம் நேரத்திலே வராங்க. குண்டோட்டம் குதிரை வேகம் கட்டட கட்டழகி அந்த குதிச்சோடி வராங்க குங்கும பொட்டழகி.
என்ன நெல்லு கொத்த பாவம் என்னைய நேரத்தில வாராங்க, நெல்லு கொத்த பாவம் என்னைய நேரத்தில வாராங்க, கோடி மக்க ஒன்றே கோடி கட்டழகையே எங்க குதிச்சோடி வாராள குங்கும பொட்டழகே.
சோழ வளநாடு உதடி சொகுசுடனே வராங்க. சோழ வளநாடு உதடி சொகுசுடனே வராங்க.
ஆமா,
கட்டட கட்டழகி எங்க ஒரு விருத வராங்க குங்கும பொட்டழகி.
என்ன சோழ வளநாடு தேடி சொகுசுடனே வாராங்க, சோழ வளநாடு தேடி சொகுசுடனே வாராங்க, நெல்லு கொத்த பாவம் என்ன கட்டள கட்டளையே எங்க நேரத்தில வாராங்க குங்கும பட்டளையே.
இப்படி கிராமத்து பெண்டுகளோடு
ஆம்,
ஆஹா,
தாமர கவளச்சி அப்ப சோழருடைய அரண்மனைக்கு
அரவணை.
சரி.
ஆனா
ஆ,
ஆ.
நெல்லு குத்தரக்கு வராங்க சோழ வளநாட்டுக்கு.
ஆமாம்.